ஆஹ் பக்கத்துல உள்ளவங்களை அடிக்கா இல்ல, என்ன நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உதவும் கரங்கள் அப்படிங்கிற இந்த அமைப்புல இருந்து ஆஹ் வந்திருக்கிறாங்க. திருவாளர் அசோக் அப்படிங்கிற பெரியவங்க வந்திருக்காங்க. எல்லாம் இரண்டு கரங்களை தட்டி அவங்க அன்போடு நாம வரவேற்போம். ஆஹ் அருமையான மிஸ்டர் கணேசன் அப்படிங்கிற சார் வந்திருக்காங்க. மின் வாரியத்துல பணி செய்யறாங்க. மகேந்திரா பைனான்ஸ்ல பணி செய்யற சதீஷ் அப்படிங்கிற ஆஹ் அண்ணன் வந்திருக்காங்க. இன்னொரு அண்ணன் முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருக்காங்க, வந்திருக்காங்க. என்ன இதெல்லாம் மூளையாக எல்லாத்துக்கும் நல்லா கை தட்டி வரவேற்பு கொடுக்கணும். ஆ சரி, போதும். ஹரிராம் கவனி. இவங்களுடைய இந்த அமைப்புக்கு வந்து மூளையாக செயல்படுகிறவர் வந்து திருவாளர் முத்துக்காளை அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்நாடு காவல்துறையில பணியாற்றக்கூடிய ஒரு அருமையான காவல்துறை அன்பர். சரிங்களா? அவங்களுடைய தகப்பனார் தான் இவங்க, அவங்களுடைய தகப்பனார். சரிங்களா? அவங்க வந்து சென்னையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பள்ளிக்கூடத்துல ஒரு சில குழந்தைகளுக்கு பெற்றோர்ல யாராவது ஒருத்தர் இல்லாத குழந்தைகளுக்கு பார்த்து அந்த தீபாவளியை முன்னிட்டு புதிய ஆடை கொடுப்பதற்கும் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு ஸ்வீட் கொடு, பிஸ்கட்டா எல்லாருக்கும் பிஸ்கட் கொடுக்கறதுக்கும் அவங்க வந்திருக்காங்க. சரியா? ரெண்டாவது, இது மட்டும் இல்ல, நானும் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய இடங்கள்ல அவங்க போய் என்ன செய்யறாங்க, அந்த தீபாவளியை முன்னிட்டு நிறைய குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைங்க, பெற்றோர் இல்லாத குழந்தைங்க, இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க வந்து ஆதரவு கரம், உதவி செய்கிற கரங்கள், உதவும் கரங்களை கொடுத்து உதவி செய்யறாங்க. நம்ம வந்து நமக்கு கிடைக்கிறத நமக்கே வச்சுக்கிற கூடாது இல்லையா? பிறருக்கு என்ன செய்யணும்? கொடுத்து நீங்களும் நாளைக்கு நல்ல படிச்சு வேலைக்கு வந்து நல்லா இருக்கும் பொழுது நீங்களும் என்ன செய்யணும்? எல்லாருக்கும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனநிலை உங்களுக்கு இருக்கணும். அப்படிங்கறத என்ன செய்யக்கூடாது, ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. ஏற்கனவே நம்ம ஸ்கூல்ல நிறைய விஷயங்களை நம்ம எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதன் வழியாக இன்னைக்கு வந்திருக்கிற இவங்களை அன்போடு மீண்டும் ஒரு முறை வரவேற்று அவர்களை நம்முடைய பள்ளியின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். நன்றி. நீங்க ஏதாவது இங்க வந்து பேசுறீங்களா? அக்ரா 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 இங்க வாங்கப்பா. அந்த போட்டோஸ் எடுக்கிறீங்களா? மொத்தமா வந்து எடுத்துக்கலாமா? தனித்தனியா எடுக்கலாமா? எடுக்கிறீங்களா? போட்டோ எடுக்கிறீங்களா? ஆ கொஞ்சம் அந்த இதுக்கு இடம் இல்லை.
சங்கரவேல், ஆ, அவன் சங்க சங்கரவேல் தம்பி, அது அது சரியா உள்ள கிடையாது. மின்ஹா, ரஹிமா.
இப்போ வாங்குறவங்க வாங்க.